அன்றாட வாழ்க்கையில நாம் ஒரு பிரயாணம் செய்கிறோம், ஒரு பயணம் செய்கிறோம். இன்றைக்கு நமது பயணம் எப்படி இருக்கிறது? ஒரு ட்ரிப் போனால் எங்களுடைய ட்ரிப் எப்படி இருக்கிறது? ஒரு குடும்பமாக பிரயாணம் செய்தால் பிரயாணம் செய்கிற அந்த வாகனத்தில் என்ன நடக்கிறது? அந்த நேரம் எப்படி கழிகிறது? வெறுமனே சினிமா காட்சிகளோடு, சினிமா இசைகளோடு இன்றைக்கு எங்களுடைய பிரயாணத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம். எமது வேலை நேரங்களில் நாம் சினிமாக்களை, அதாவது இசைகளை, பாடல்களை கேட்டுக்கொண்டு எமது வேலைகளை செய்கிறோம்.
بسم الله الرحمن الرحيم.
அந்த நேரத்திலே நபிகளார் எமக்கு காட்டி தந்த, நபிகளார் எமக்கு கற்றுத் தந்த அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாதா?
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
ஒரு சுபஹானல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய வேலைகளை செய்யக்கூடாதா?
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையோடு
وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. فقد قال الله سبحانه وتعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. இந்த உலகை சிறந்த முறையிலே படைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற ஏகவல்ல இறைவன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகிற்கு இறுதியாய் வந்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அன்று தொடக்கம் இன்று வரை வாழுகின்ற வாழப்போகின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக.
அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று அவனது இறையில்லமா மஸ்ஜிதிலே ஒன்று குழுமிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேசர்களே, இந்த உலகத்திலே வாழுகிற போது எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியும், எவற்றையெல்லாம் தன் வாழ்விலிருந்து முற்றாக தவிர்ந்து வாழும்படி அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்ந்து வாழ்ந்து காட்டினார்களோ அப்படிப்பட்ட விடயங்களை தங்களுடைய வாழ்விலிருந்து முற்றாக தவிர்ந்து வாழும்படி முதல் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்தவனாக, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த குத்பா பிரசங்கத்தில் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவோம் என்கிற தலைப்பில் பேசுவது, அது தொடர்பான சில விடயங்களை தெளிவுபடுத்துவது பொருத்தம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவது அல்லாஹ்வுடைய இறைநேசத்தையும் அல்லாஹ்வுடைய இறை அன்பையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கிறது. ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைக்கிற போது அல்லாஹ் அந்த மனிதனை நினைக்கிறான். அந்த மனிதன் மீது அல்லாஹ் அளவுக்கு அதிகமான அன்பு கொள்கிறான். எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை அந்த மனிதனுக்கு கொடுக்கிறான் என்கின்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்குருல்லாஹ திக்ரன் கதீரா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அதிகமாக அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வாசீலா, அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் நீங்கள் புகழுங்கள், அல்லாஹ்வை நினைவுபடுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லுகிறான். ஏன் அல்லாஹ்வை நினைவுபடுத்த வேண்டும்? அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு இஸ்லாம் ஏன் உயர்ந்த இடத்தை வழங்குகிறது? ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நினைவோடு இந்த உலகத்தில் வாழ்கிற போது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பது இலகுவாக இருக்கும். அல்லாஹ் ஹராமாக்கிய விடயங்களை தன்னுடைய வாழ்விலிருந்து தவிர்ந்து வாழ்வது இலகுவாக இருக்கும். அல்லாஹ் ஹலாலாக்கிய விடயங்களை தன்னுடைய வாழ்வில் ஏற்று நடப்பது இலகுவாக இருக்கும். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ்வுடைய நினைவோடு அல்லாஹ்வை எப்போதும் திக்ரு செய்ய வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லிக் காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் போது,
அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகள் அவர்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. எப்படி தெரியுமா? பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக அவருடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. ஒரு முஃமினுடைய சந்தோஷம் எதன் மூலமாக? அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதன் மூலமாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதன் மூலமாகத்தான் ஒரு மூமினுடைய உள்ளம் அமைதி பெறுகிறது. ஒரு மூமினுடைய சந்தோஷம் அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வை பற்றி நினைவுபடுத்துவதன் மூலமாக. அல்லாஹ்வை பற்றி நினைவுபடுத்துகிற போது அதனை கேட்கிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்துக்கு அமைதியை கொடுக்கிறான். அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லுகிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதன் மூலமாகத்தான் தத்மஇன்னுல் குலூப், உள்ளம் அமைதி பெறுகிறது என்பதாக அல்லாஹ் மீண்டும் சொல்லுகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைக்கிற போது, அல்லாஹ்வை திக்ர் செய்கிற போது, நபிகளார் எப்படி அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும் என்று அந்த அதுக்கார்களை காட்டிக் கொண்டார்களோ, அல்லாஹ்வை பற்றி பேசுகிற போது அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிறோமோ, அப்படி நினைவுபடுத்துகிற போது அல்லாஹ் எமக்கு நினையாத புறங்களிலிருந்து உதவிகளை தர காத்திருக்கிறார். என்னை அதாவது கஷ்டங்களிலிருந்து பாதுகாக்க அல்லாஹ் துணைகிறான், முன்னிற்கிறான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவம் நமக்கு தெரியும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வதன்னூனி இஸ் ذهب முகாலிபன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ்வை பற்றி, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த மக்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற அந்த விடயத்தை, அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை புறக்கணிக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்படுகிறார்கள். இஸ்தஹப முகாலிபன், கோபம் அடைந்தவர்களாக செல்கிறார்கள். ஃபவன்ன அல்லன் நக்திர அலைஹி, அவருடைய எண்ணத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். எப்படி போகிறார்? அல்லாஹ் இதற்கு பிறகு எனக்கு துன்பம் ஒன்று இருக்காது, இதற்கு பிறகு நெருக்கடி ஒன்று இருக்காது என்ற நினைப்பில் அவர் செல்கிறார். அல்லாஹ் இதனை தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு அல்லாஹ் அந்த நபியை அனுப்பியிருந்தும் ஆனால் அவர் கோபமடைந்து செல்கிறார். அல்லாஹ் அந்த நபிக்கு எச்சரிக்கையாக சொல்கிறான். போகிற வழியிலே அல்லாஹ் அவருக்கு இன்னொரு சிக்கலை கொடுக்கிறார். அல்லாஹ் சோதிக்கிறான் அந்த நபிக்கு.
அவர் கப்பலிலே பயணம் செய்கிற போது அந்த கப்பலில் இருந்து வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்டு அவர், அதாவது ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு மீன் அவரை விழுங்கி விடுகிறது. அந்த நேரத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கிறான் அல் குர்ஆனிலே. ஃபனாதா ஃபித் துலுமாத், மீனுடைய வயிற்றிலே அந்த இருளிலே இருந்து கொண்டு சொல்லுகிறார், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வேறு எந்த கடவுள் கிடையாது, இறைவன் கிடையாது, நீ தான் தூய்மையானவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரனில் ஆகிவிட்டேன் என்று அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, உன்னுடைய கட்டளையை உதாசீனப்படுத்தியவனாக இந்த இடத்தில் வந்துவிட்டேன். யா அல்லாஹ், நீ தான் தூய்மையானவன் என்ற அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனா லஹு மினல் கம் வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். நாங்கள் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், அவர் எங்களை புகழ்ந்ததை நாம் ஏற்றுக்கொண்டோம். அவருக்கு அதற்கு விடையளித்து வனஜ்ஜைனா லஹு மினல் கம், அவருடைய கஷ்டத்திலிருந்து அவரை நாங்கள் பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், அப்படித்தான் மூமின்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த வசனம், இந்த சம்பவம் எமக்கு எதை உணர்த்துகிறது? எப்போதும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு ஒரு மூமின் உலகத்திலே வாழ்கிற போது, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இந்த உலகத்தில் ஒரு மூமின் வாழ்கிற போது, அல்லாஹ் அந்த மனிதனை, அந்த மூமினை ஒருபோதும் கைவிட மாட்டான். எப்போதும் அந்த மனிதனுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பார்க்கிறோம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதற்கு பல திக்ர்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்றாட வாழ்க்கையில நாம் ஒரு பிரயாணம் செய்கிறோம், ஒரு பயணம் செய்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பயணம் எப்படி இருக்கிறது? ஒரு ட்ரிப் போனால் எங்களுடைய ட்ரிப் எப்படி இருக்கிறது? ஒரு குடும்பமாக பிரயாணம் செய்தால் பிரயாணம் செய்கிற அந்த வாகனத்தில் என்ன நடக்கிறது, அந்த நேரம் எப்படி கழிகிறது? வெறுமனே சினிமா காட்சிகளோடு, சினிமா இசைகளோடு இன்றைக்கு எங்களுடைய பிரயாணத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம். எமது வேலை நேரங்களில் நாம் சினிமாக்களை, அதாவது இசைகளை, பாடல்களை கேட்டுக்கொண்டு எமது வேலைகளை செய்கிறோம். அந்த நேரத்திலே நபிகளார் எமக்கு காட்டி தந்த, நபிகளார் எமக்கு கற்றுத்தந்த அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாதா? ஒரு சுபஹானல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய வேலைகளை செய்யக்கூடாதா?
அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையோடு எங்களுடைய பிரயாணத்தை தொடங்கக்கூடாதா? இன்றைக்கு அந்நிய கலாச்சாரங்கள் இஸ்லாத்துக்குள்ளே உள்நுழைந்து அதுதான் இஸ்லாமிய கலாச்சாரம் என்று நினைத்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகளாரும் அல்லாஹ்வும் என்னை ஒரு நல்ல ஒரு வழியின் பக்கம் அழைக்கிற போது நாம் அவற்றையெல்லாம் உதாசீனப்படுத்திக் கொண்டு எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகிற போது ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், ஃபஸ்குரூனி அஸ்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், அஸ்குருக்கும், நான் உங்களை நினைவு கூறுவேன். கஷ்டத்திலும் துன்பத்திலும் என்னை நினைவு கூறுங்கள், உங்களுடைய கஷ்டங்களை என்னிடத்திலே முறையிடுங்கள், அஸ்குருக்கும், நான் உங்களை நினைவு கூறுவேன். அதாவது இன்றைக்கு பார்க்கிறோம், வெறுமனே சந்தோஷம், அதாவது கஷ்டத்தில் மாத்திரம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறோம், அல்லாஹ்வை புகழ்கிறோம். ஆனால் ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமை வந்துவிட்டால் அல்லாஹ்வை மறக்கிறோம், மார்க்கத்தை மறக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே வாழுகிற போது அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டு மறந்தவர்கள், அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கிற போது அல்லாஹ் அவர்களை மறந்து விடுவான். அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் மறந்து வாழ்ந்த மனிதன், அல்லாஹ்வை நினைக்காத மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கிற போது வகதாலிகல் யௌம துன்சா, அல்லாஹ் இந்த உலகத்தில் அந்த மனிதன் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்ததன் காரணமாக அல்லாஹ் சொல்லுவான், இன்றைக்கு நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய், மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்கிற விடயத்தை அந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகிற போது துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸப வல் அர்த் வமன் ஃபீஹின்ன வ இன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி. அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த ஏழு வானங்கள் இந்த பூமி எல்லாம் எனக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. வமன் ஃபீஹின்ன, இந்த பூமியில் உள்ளவைகள், இந்த வானத்தில் உள்ளவைகள் எல்லாம் என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. வ இன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, அவற்றில் எந்த ஒன்றும் எனக்கு தஸ்பீஹ் செய்யாமல் இல்லை. அனைத்து படைப்பினங்களும் இந்த உலகத்திலும் வானத்திலும் அல்லாஹ் படைத்த அனைத்து விடயங்களும் அனைத்து பொருட்களும் அல்லாஹ்வுக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறது, அல்லாஹ்வை புகழ்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். வலாக்கின் லா யஃப்கஹூன தஸ்பீஹஹும். ஆனால் நீங்கள் அந்த தஸ்பீஹை, அல்லாஹ்வை அவைகள் எல்லாம் போற்றுவதை ஒருபோதும் நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள். ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான்? இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் அல்லாஹ்வை புகழ்கிறது. மனிதா, நீனும் புகழ வேண்டும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நினைவுபடுத்த வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை எமக்கு சுட்டிக்காட்டுகிறான். இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் எம் ஒருவருக்கும் சுட்டிக்காட்டுகிறான், அல்லாஹ்வை நினைவுபடுத்த வேண்டும் என்பதாக, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதாக. அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அல்லாஹ்வை திக்ர் செய்கிற போது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிற போது, அந்த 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 இபாதத், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிற அந்த இபாதத் எந்த அளவுக்கு சிறந்தது என்கிற விடயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே தெளிவுபடுத்தினார்கள். அலா உனப்பியுக்கும் பிகைரி அமாலிக்கும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அமல்களிலே சிறந்த ஒன்றை நான் அறிவிக்கட்டுமா? வஅஸ்காஹா இந்த மலீக்கிக்கும், அது எப்படிப்பட்ட அமல் தெரியுமா? உங்களுடைய அரசனிடத்திலே அல்லாஹ்விடத்திலே மிகவும் பரிசுத்தமான ஒரு அமல். வஅர்ஃபவுஹா ஃபீ தரஜாத்திக்கும், உங்களுடைய அந்தஸ்துகளிலே மிக உயர்ந்த அந்தஸ்தை கொண்டது. நீங்கள் அடைகிற இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நீங்கள் பெறுகிற அந்தஸ்துகளிலே மிக உயர்ந்த அந்தஸ்தை விட கொண்டது. வகைரு மின் இஅதாஇ ஸஹபி வல் வரக், நீங்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதை விட மிகச் சிறந்தது அந்த அமல். வஅன் தல்கௌ அதுவக்கும் ஃபதக்ரிபு அனாகஹும் வயத்ரிபு அனாகக்கும், நீங்கள் ஒரு யுத்தகளத்திலே ஒரு எதிரியை சந்தித்து அந்த எதிருடைய கழுத்தை நீங்கள் வெட்ட, அந்த எதிரி உங்களுடைய கழுத்தை வெட்டுகின்ற அந்த யுத்தத்தை விட மிகச் சிறந்த அமல் என்று சொல்லிவிட்டு இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை பார்த்த சஹாபாக்கள் இந்த அளவுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிக்கிறார்களே, இந்த அளவுக்கு சொல்லிக்கொண்டே போகிறார்களே, வமா தாக்க யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அது என்ன யா ரசூலல்லாஹ், இந்த அளவுக்கு நீங்கள் வர்ணிக்கிறீர்கள், இந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது என்று சொல்கிறீர்களே, அது எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திக்ருல்லாஹ், அதுதான் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, அதுதான் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது. இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம், இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் வாழ்கிற போது அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வது, எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்கிற அந்த எண்ணத்தோடு ஒரு முஸ்லிம் வாழ்வதுதான் இந்த அதாவது அமல்களிலே மிகச் சிறந்தது.
அல்லாஹ்விடத்திலே மிகச் சிறந்தது, அந்தஸ்துக்களிலே மிக உயர்ந்தது, தர்மங்களிலே மிகச் சிறந்தது, யுத்தம் செய்வதை விட மிகச் சிறந்தது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிட்டு காட்டினார்கள். அதே போன்றுதான் இன்னொரு இடத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகிற போது, சபக்கல் முஃபர்ரிதூன், முஃபர்ரிதூன்கள் முந்திவிட்டார்கள், தனித்திருந்தவர்கள், தனித்திருக்கக்கூடியவர்கள் முந்திவிட்டார்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், வமல் முஃபர்ரிதூன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, முஃபர்ரிதூன்கள் என்றால் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், அஸ்ஸாகிரூன அல்லாஹ கஸீரன் வஸாகிராத், அவர்கள்தான் அல்லாஹ்வை நினைவு கூறிய ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை நினைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்த ஆண்களும் பெண்களும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறார்களே, வத்தாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வத்தாக்கிராத் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். வ அஜ்ரன் அஸீமா, அவர்களுக்கு மகத்தான கூலியை கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, இப்படி அல் குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற விடயத்துக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு முஸ்லிமையும் ஒவ்வொரு மூமினையும் பார்த்து அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்கிற விடயத்தை கண்டிப்பாக சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரகத்திலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இன்ன ஷராஇயல் இஸ்லாம், இன்ன ஷராஇயல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் அது கஸ்ரத் அலைய, எனக்கு அதிகமாக இருப்பதாக தோன்றுகிறது யா ரசூலல்லாஹ். ஃபமுர்னி பிஅம்ரின், எனக்கு ஒரு விடயத்தை சொல்லித் தாருங்கள். அத்தசப்பது பிஹி, அந்த விடயத்தை நான் தொடர்ச்சியாக செய்ய போகிறேன், அதிலே தொடர்ச்சியாக இருக்க போகிறேன். அந்த நேரத்திலே நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகால லா யஸாலு லிசானுக ரத்பன் மின் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உன்னுடைய நாவு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்ற விடயத்தில் நனைந்திருக்கட்டும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அன்புக்குரியவர்களே, மார்க்கத்திலே எத்தனையோ சட்டத்திட்டங்கள், எத்தனையோ இபாதத்துக்கள் இருக்கிறது. அந்த நபித்தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு விடயத்தை சொல்லித்தாருங்கள், அதிலே நான் உறுதியாக இருப்பதற்கு என்று கேட்கிறார். நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதுதான் அது என்று தெளிவுபடுத்துகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது என்கின்ற விடயத்தை ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி விட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை இலகுவாக செய்து விடுவான்.
அல்லாஹ்வுக்கு டிரெக்டாக கட்டுப்பட்டு விடுவான். அதன் காரணமாகத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விடயத்தை அந்த தோழருக்கு சொல்வதற்காக இந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகளார் சொன்னார்கள், இந்த உலகத்திலே வாழ்கிற போது ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கிறான், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறான் மக்களுக்கு மத்தியிலே. அந்த மனிதனுக்கும் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மறந்து வாழ்கிற மனிதனுக்கு உதாரணம் சொல்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸலுல் லதி யஸ்குரு ரப்பஹு வல்லதி லா யஸ்குரு ரப்பஹு மஸலுல் ஹய்யி வல் மையித். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறாத மனிதன், இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறாத மனிதன் உயிரோடு இருக்கிற மையித் என்றார்கள். உயிரோடு இருக்கிற மையித், உயிரோடு தான் இருக்கிறார், ஆனால் அவர் உள்ரங்கத்திலே மையத்தாக இருக்கிறார் என்ற விடயத்தை சொன்னார்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மனிதன் அவன்தான் ஹை, அவன்தான் உயிரோடு இருக்கிறான், அவன்தான் உயிரோடு இருக்கிறான், அவனுடைய உள்ளம் உயிரோட்டமாக இருக்கிறது என்கிற விடயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறுகிற மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. நாளை மறுமையிலே எந்தவித நிழலும் இல்லாத அந்த நாளிலே அல்லாஹ் 7 நபர்களுக்கு நிழலை கொடுப்பான். அதிலே ஒரு மனிதரை சொன்னார்கள், ரஜுலுன் ஸக்கரல்லாஹ காலியன் ஃபஃபாவத் ஐனாஹு. அந்த மனிதர் தான் யார் தெரியுமா? அல்லாஹ்வை தனிமையிலே நினைவு கூர்ந்தவர், அல்லாஹ்வை தனிமையிலே நினைத்து அழுதவர், அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பார்த்து, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பார்த்து, கண்ணியத்தை பார்த்து, அல்லாஹ் அதாவது இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிற மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து தனிமையிலே அழுதவர். இந்த மனிதனுக்கு தனிமையிலே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்ததன் காரணமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் அவனுடைய அரசுடைய நிலை கொடுப்பான் என்கின்ற விடயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். அதே போல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுகிற விடயத்தை ஹதீஸில் குதிசிலே தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அன இந்த வன்னி அப்தி, என்னுடைய அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ நான் அப்படித்தான் இருப்பேன். என்னுடைய அடியான் என்னை எப்படி பார்க்கிறானோ நான் அப்படி இருப்பேன். வஅன மஅஹு ஹீன யத்குருனி, எப்பெல்லாம் என்னை அவன் நினைவுபடுத்துகிறானோ, எப்பெல்லாம் என்னுடைய ஞாபகத்தோடு அவன் இந்த உலகத்தில் இருக்கிறானோ, யத்குருனி, அவனோடு நான் இருப்பேன், வானமாகு, அந்த மனிதனோடு இருப்பேன். அப்படி என்றால் என்ன? எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவனுக்கு இருக்கும். அல்லாஹ்வை திக்ர் செய்கிற மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எப்பவும் இருக்கும் என்ற விடயத்தை தான் இந்த ஹதீஸ் சொல்கிறது. ஃபைன் தக்கர்னி ஃபீ நஃப்ஸிஹி, அந்த மனிதன் என்னை தனியாக தனியாக என்னை நினைவு கூறுகிறான், தனித்த நிலையில என்னை ஞாபகப்படுத்துகிறான். தகர்துஹு ஃபீ நஃப்ஸி, அவனை நான் தனிமையாக, நான் அவனை தனியாக நினைவுபடுத்துவேன். வயின் தக்கரனி ஃபீ மலையின், அவன் கூட்டமாக சேர்ந்து என்னை ஞாபகப்படுத்துகிறான், கூட்டமாக சேர்ந்து அல்லாஹ்வை பற்றி பேசுகிறான், கூட்டமாக சேர்ந்து அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறான் என்று சொன்னால், தகர்த்துஹு ஃபீ மலை கைரின் மின்ஹு, அவன் ஞாபகப்படுத்துகிற அந்த கூட்டத்தை விட சிறந்த ஒரு கூட்டத்தை கொண்டு நான் அவனை ஞாபகப்படுத்துவேன் என்றாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிற விடயத்தை நபிகளார் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பல்வேறுபட்ட திக்ர்களை காட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை எப்படி புகழ வேண்டும், அல்லாஹ்வை எமக்கு எப்படி திக்ர் செய்ய வேண்டும் என்கிற விடயத்தை நபிகளார் காட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கலிமத்தானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது, இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது, அது அந்த ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள். ஹபீபத்தானி அலல் லிசான், நாவுக்கு மிகவும் இலகுவான இரண்டு வார்த்தைகள். சகீலத்தானி ஃபில் மீசான், மீசானை கணக்கை செய்கிற அந்த இரண்டு வார்த்தைகள் தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இரண்டு வார்த்தையும் சொல்லி காட்டினார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம் என்ற இரண்டு வார்த்தைகளையும் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு ஒரு செகண்ட் கூட போகாது, ஒரு செகண்ட் கூட போகாது. நாம் எத்தனையோ, அதாவது ஒரு நாள் எத்தனையோ வேலைகளை செய்கிறோம், எத்தனையோ நேரங்களை செலவழிக்கிறோம் ஏதோ எதுக்கு. ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகளை ஒரு பயணம் செல்கிற போது, தங்களுடைய வேலையில ஈடுபடுகிற போது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்கிற வார்த்தையை நாம் சொல்ல முடியும். அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஃபீ யௌமின் மிஅத மர்ரா, யாரெல்லாம் ஒரு நாளைக்கு சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று 100 விடுத்தம் சொல்கிறாரோ, ஹுத்தத் ஹதாயாஹு வலவ் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அதாவது அவருடைய பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் கூட அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிப்பான். என்ன வார்த்தை? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையை ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லுகிறார். அல்லாஹ் அவருடைய பாவத்தை எப்படி மன்னிக்கிறான்? கடல் நுரை அளவு அவருடைய பாவம் இருந்தாலும் அவருடைய சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்கிற விடயத்தை நபிகளார் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற போது அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை எப்படி திக்ர் செய்ய வேண்டும் என்று காட்டித் தந்தார்களோ அப்படியான திக்ர்களை கொண்டு அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வோம், வாழ்ந்து மரணிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.